டீச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி ஆயிட்டீங்களா? நம்ம எல்லாமே வந்துட்டு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். எஸ் மேம், நம்ம எல்லாமே ரெடி ஆயிட்டோம். பிரின்சிபல் மேம், பசங்க ரொம்ப ஈகராக இருக்காங்க டூரிஸ்ட்டுன்னு. ஸோ எப்போ அந்த ட்ரெயின் வரும்? அண்ட் அதே மாதிரி ட்ரெயின் வந்தால் கூட சேர்மன் சார் சேர்மன் வர்றதுக்கு லேட் ஆகுமா? அவங்க இன்னும் வர காணோமே. கீதா மேம், நான் இப்போ ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நிமிஷம் வந்து. பயணிகள் கவனத்திற்கு, Vaigai Express has reached the first platform. சீக்கிரம் வாங்கப்பா, எல்லாமே வரிசையாக வாங்கம்மா. ஃபர்ஸ்ட் ஏஞ்சலினா வா, நெக்ஸ்ட்டு ஏஞ்சலினா, ஜோயா, அப்புறம் மாயா, எல்லாம் வரிசையாக வாங்க. இப்போ பியூலா ஃப்ரெண்ட்ஸ் வரிசையாக ஏறுங்க. டீனா, சாயா, லிட்டி, தன்ஸ்வதி எல்லாம் ஏறுங்கப்பா. என்னம்மா என்ன ஸ்டூடெண்ட்ஸ், ட்ரெயின் ட்ராவல் எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? Yes ma'am, train travel சூப்பராக இருக்கு மேம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. ஆக்சுவலி நம்ம டீச்சர்ஸ் தான் வந்து சாப்பாடு கொடுக்க போகணும், சரியா? நம்மளே வந்துட்டு கொஞ்சம் வந்து சமைச்சு வீட்லேருந்து சமைச்சு எடுத்துன்னு வந்துருக்கோம். ஸோ ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு அதை வந்துட்டு நம்ம பரிமாறலாம், சரியா? இப்போ வந்துட்டு சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் டிஃபன் சாப்பிட்ற டைம் இது, ஓகேவா? டிஃபன் சாப்பிட்டு நல்லா தூங்கணும், சரியா? Okay, understood? Yes students. Ma'am, என்னோட இந்த சூட்கேஸ் இல்லாமல் நான் பண்ண அந்த ஃபுட் இருக்கு. ஸோ அந்த ஃபுட் எடுத்து எல்லாம் சர்வ் பண்ணிடலாம், சர்வ் பண்ணிடலாம். ஸ்டூடெண்ட்ஸ், என்னம்மா ஸ்டூடெண்ட்ஸ், என்ன சாப்பாடுன்னு பார்க்குறீங்களா? ஓகே, நான் என்ன பண்ணிட்டு நினைக்கிறேன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் பொரியலும் சாதமும் இட்டு நினைக்கிறேன், சரியா? அதனால நல்லா சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும், மிச்சம் வைக்கக்கூடாது. ஓகே, don't waste food, ஓகேவா? பிரின்சிபல் மேம் வந்துட்டு செக் பண்ணுவாங்க இப்போ. ஓகே ஓகே மேம், இதுல ரெண்டு பிளேட் எடுத்தாச்சு. சொல்லுங்க ma'am. Ma'am, may help you? Okay ma'am, no problem. No no ma'am, and நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்கு, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. என்ன அந்த அந்த ஸ்பூனு, ரெண்டு ஹாட் பாக்ஸஸ் அதானே மேம்? ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாமே சர்வ் பண்ணியாச்சு, ஸ்பூன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாச்சு. ஸோ இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் பொரியல் அண்ட் அந்த சாதத்தை நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஓகேவா?
மேம் செம்ம டேஸ்டியா இருக்கு மேம். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். எஸ் எஸ் பப்பியூலா, நீ சொல்றது கரெக்ட் தான். மேம் பண்ண இந்த ஃபுட் ரொம்பவே டேஸ்டியா இருக்கு. ஆஹா, மேக்ஸ் மேம் பண்ணி கொடுத்ததோ, நமக்கு வேற ரொம்ப பசிக்குது. சரி, அப்படியே எடுத்து சாப்பிடுறது. ஆஹா மேம், செம்ம டேஸ்டா இருக்கு மேம். ஓகே சந்திரிகா, நல்லா சாப்பிடணும் சரியா? ஃபுல்லா சாப்பிடணும், மிச்சம் வைக்க கூடாது. என்ன சந்திரிகா, ஸ்கூல்ல லஞ்ச் மிச்சம் வைக்கிற மாதிரி இப்ப அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சரியா? கண்டிப்பா விட மாட்டேன். பிரின்சிபல் மேமும் ஸ்ட்ரிக்டா விட மாட்டாங்க, ஓகேவா? டூர் போறோம்ல, ஸோ நீங்க தான் நம்மளோட பொறுப்பு அடியில தான் இருக்கீங்க, ஓகேவா? Okay ma'am. Train travel journey செம்ம அல்டிமேட்டா இருக்கு. ட்ரெயின் டிராவல்னா இப்படித்தான் இருக்கணும். ஹே டீனா, இங்க பாத்தியா? நான் வந்து இந்த ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் ஒன்று எட்டு இருக்கேன், ஆரஞ்சு ஃப்ளேவர். என்னது, hide and seek biscuit orange ஃப்ளேவரா? என்ன அனுஷ்கா, பிஸ்கெட்ல எட்டு இருக்க போல. ஓகேமா, நீ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பகிர்ந்துக்கணும் சரியா? ஓகே மேம், அதுக்கு தானே மேம் எட்டு இருக்கேன். நானும் சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தான் சாப்பிட போறேன். எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ணுவேன் மேம். ஓகே ஓகேப்பா, நான் வந்து இப்போ பிஸ்கெட் இட்டுட்டேல, இப்போ எல்லாருக்கும் ஒரு பிஸ்கெட் கொடுக்குறேன். இந்தா டீனா, நீ இந்த பிஸ்கெட் சாப்பிடு சரியா? செம சூப்பரா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கும். ஓகேக்கா, தேங்க்யூக்கா. நெக்ஸ்ட் லிட்டி அக்கா, நீங்க எடுத்துக்கோங்க. Thank you, thank you so much Anushka. தன்சட்டி அக்கா, நீங்களும் எடுத்துக்கோங்க. Thank you so much ma'am. இந்தாங்க மேம், எடுத்துக்கோங்க. Thank you so much Anushka. ஓகேம்மா, நான் எடுத்துக்கிறேன். ஓகேப்பா, இப்போ எல்லாம் சாப்பிடுங்க. மேம் நீங்களும் சாப்பிடுங்க. ஓகேம்மா, நான் சாப்பிட்டு தான் இருக்கேன். வா, சூப்பர் கிறிஸ்பியா இருக்கு. இன்னைக்கு நல்லா ட்ரெயின் ட்ரிப் போன மாதிரி தான் சூப்பரா இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா, நாளைக்கு வந்து காலையில ஓகேவா நம்ம வந்துட்டு அந்த புதுச்சேரிக்கு ரீச் ஆயிடும் சரியா? ஸோ நல்லா சாப்பிட்டு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக சாப்பிடாம கொஞ்சம் அளவு போடுங்க அளவு சாப்பிட்டுட்டு தூங்கணும் சரியா? ஓகே, நான் வந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், இதெல்லாம் வந்து சாப்பிடலாம் சரியா? ஓகே, நீங்க பிஸ்கெட் சாப்பிட முடியுங்க, ஓகேவா? Okay ma'am. Okay ma'am. Oh my God, அந்த கம்பார்ட்மெண்ட்டே ரொம்ப இருட்டாயிடுச்சு. மேம் நல்லா வெளில பாருங்க மேம், ஜன்னல் வழியா பாருங்க. ட்ரெயின் வந்துட்டு இப்போ ஒரு கேவ்க்குள்ள இருக்கு. என்னது, ட்ரெயின் வந்து குகைக்குள்ள போயிட்டுக்கா? ஆஹா, செம்மையா இருக்கே. ஓ my God, குகைக்குள்ள போகுது. அதே மாதிரி நம்ம இப்ப பிஸ்கெட் சாப்பிடுறோம், டேஸ்டியான பிஸ்கெட். செம்ம இருட்டா இருக்குப்பா. எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், because இந்த ட்ரெயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கேவ்க்குள்ள போயிட்டு இருக்கு, ஓகேவா? ஒரு சின்ன கேவ்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட்டோம் இல்லையா? ஸோ வந்துட்டு இப்போல்லாம் தூங்கலாம் வாங்க. Okay ma'am. Ma'am, இங்கே ஜன்னல் வழியாக பார்க்கும்போது இன்னொரு ட்ரெயின் தெரியுது. எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், இது வந்து ஒரு goods carrier train. So that's why இது வந்து இந்த சைடு வழியாக போகுது, சரியா? மேம், நான் இந்த மாதிரி வந்துட்டு என்னோட பாட்டி வீட்டுக்கு போகும்போது இந்த மாதிரி ட்ரெயினில் போகும்போது இன்னொரு ட்ரெயின் வந்துட்டு விண்டோ வழியாக பார்க்க முடியும். ஹே ரோஸ், இதை பாட்டியா? இந்த குட்ஸ் கேரியர் ட்ரெயின் வந்து பாரு, இவ்வளோ அழகாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஹா ஹா சுக் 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 ஹா ஹா சுக் சுக் சுக்.